இன்றைய மன்னா ரெண்டு கொரிந்தியர் இரண்டு பதினான்கு. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். Second Corinthians chapter two verse fourteen. But thanks be to God who always leads us in triumphal procession in Christ and through us spreads everywhere the fragrance of the knowledge of Him. அன்பான தேவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை எப்படி வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் நம்மை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார் என்பதை குறித்து தானியேலின் வாழ்விலிருந்து தியானிப்போம். பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சா யூதாவை கையகப்படுத்தி அங்கிருக்கிற அனைவரையும் பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போனான். இவ்வாறு சிறைப்படுத்தி கொண்டு போனதிலே தானியேலும் ஒருவனாய் இருந்தான். தானியேல் பாபிலோனில் சிறைப்பட்டு போனாலும் அங்கு அவன் ஆண்டவருடைய பிள்ளையாய் தன்னை பரிசுத்தமுள்ளவனாய் காத்து கொண்டான். நேபுகாத்நேச்சா இஸ்ரவேல் புத்திரரிலே யாதொரு மாசில்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையில் சேவிக்கிற திறமையுள்ளவர்களும் ஆகிய சில வாலிபர்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையும் கற்றுக் கொடுக்க பிரதானிகளின் தலைவனுக்கு சொல்லியிருந்தான். ராஜா தான் உண்ணும் போஜனத்திலேயும் தான் குடிக்கும் திராட்சரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை மூன்று வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டிருந்தான். இந்த வாலிபரிலே தானியேல் ஒருவனாயிருந்தான். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தாமல் தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டு தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்கிறவனாயிருந்தான். கர்த்தருக்கென்று அந்நிய தேசத்திலும் பக்தி வைராக்கியமாய் நின்றபடியால் கர்த்தர் அவனுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். மேலும் தானியேல் அந்த சிறையிருப்பின் தேசத்திலும் கர்த்தரை நோக்கி மூன்று வேளையும் தவறாமல் ஜெபிக்கின்ற தேவ பிள்ளையாயிருந்தான். ஒருமுறை நேபுகாத்நேச்சா ஒரு சொப்பனத்தை கண்டு அதை மறந்து போனான். அதனால் அவனுடைய ஆவி கலங்கினது. ராஜா தன் சொப்பனங்களை தனக்கு அறிவிக்கும் பொருட்டு சாஸ்திரிகளையும் ஜோசியரையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும் அழைக்கச் சொன்னான். அவர்கள் வந்து ராஜ சமூகத்தில் நின்றார்கள்.
ராஜா அவர்களை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அந்த சொப்பனத்தை அறிய வேண்டும் என்று என் ஆவி கலங்கி இருக்கிறது என்று சொன்னான். ஆனால் அவன் அழைத்த ஒருவராலும் அந்த சொப்பனத்தையும் கூற முடியவில்லை, அதன் அர்த்தத்தையும் கூற முடியவில்லை. அதனால் ராஜா பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்யும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது தானியேலையும் கொலை செய்ய தேடினார்கள். இதனை அறிந்த தானியேல் ராஜாவினிடத்தில் போய் சொப்பனத்தின் அர்த்தத்தை ராஜாவுக்கு காண்பிக்கும்படி தனக்கு தவணை கொடுக்க வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணினான். ராஜா அவனுக்கு தவணை கொடுத்தார். தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடே கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்டு ஜெபித்தார்கள். தானியேலுக்கு அந்த சொப்பனமும் அதன் மறைபொருளும் வெளிப்படுத்தப்பட்டது. அப்பொழுது தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான். பின்பு அவன் போய் அவனுக்கு வெளிப்படுத்தப்பட்ட அந்த சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் ராஜாவுக்கு தெரிவித்து அந்த காரியங்களை தன்னுடைய தேவனாகிய கர்த்தர் தான் தனக்கு வெளிப்படுத்தினார் என்று கூறினான். இதனை கேட்ட ராஜா தானியேலை நோக்கி, நீ இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடியால் மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருட்களை வெளிப்படுத்துகிறவருமாயிருக்கிறார் என்று கூறினான். மேலும் ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுமைக்கும் அதிகாரியாகவும் பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தான். பெரிய அதிபதியாக உயர்த்தப்பட்ட பிறகும் தானியேல் ஆண்டவரை தேடுகிறவனாகவும் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்கிறவனாகவும் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையிலே உண்மையுள்ளவனாகவும் இருந்தான். ஒருமுறை அவன் ராஜாவை வணங்காமல் தேவனை மட்டும் வணங்கினதினால் சிங்கத்தின் கெபியிலே போடப்பட்டான். அங்கே கர்த்தர் சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடி பாதுகாத்தார். அதன் மூலமாக கர்த்தர் தானியேலோடு இருப்பதை எல்லாரும் அறிந்து கொண்டார்கள். கர்த்தர் தான் ஜீவனுள்ள தேவன் என்பதை எல்லா ஜனங்களும் அறிந்து உணர வேண்டும் என்று எல்லாருக்கும் ராஜாவால் கட்டளையும் பிறப்பிக்கப்பட்டது. கர்த்தர் தானியேலின் மூலமாக மகிமைப்படுத்தப்பட்டார். இப்படியாக தன்னுடைய சிறையிருப்பின் தேசத்தில் தானியேல் ஆண்டவரை தேடினான், ஆண்டவருக்காக வாழ்ந்தான். அவன் மூலமாக தேசத்தின் ராஜாவே கர்த்தர் தான் உண்மையான தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியான காரியங்களை தானியேலின் வாழ்விலே கர்த்தர் செய்தார். கர்த்தர் அவனை வெற்றி சிறக்க பண்ணினார். இதனை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, தானியேலை கர்த்தர் எல்லா காரியங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணினார். தானியேலை கொண்டு அநேக பேர் கர்த்தரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்தினார். கர்த்தர் தானியேலோடு இருப்பதை ராஜாவும் அறிந்து கொண்டான், அவனோடு இருந்தவர்களும் அறிந்து கொண்டார்கள். இப்படி மேன்மையான காரியங்களை தானியேல் பெற்றுக்கொள்ள அவன் வாழ்வில் அவனுக்கு இருந்த காரியங்கள் என்னவென்றால், முதலாவது அந்நிய தேசத்திலும் கர்த்தர் தன்னை கவனிக்கிறார் என்பதை அறிந்து தன்னை கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் காத்துக்கொண்டு அவருக்காக பக்தி வைராக்கியமாக இருந்தான். இரண்டாவதாக மூன்று வேளையும் ஜெபிக்கின்ற ஜெப வீரனாக இருந்தான். மூன்றாவதாக உண்மையுள்ளவனாக இருந்தான். நான்காவதாக தேவ ஆவியை பெற்று அதன் மூலமாக அநேகருக்கு ஆண்டவரை பிரதிபலிக்கிறவனாக இருந்தான். அத்தனை காரியங்களும் தானியேலின் வாழ்வில் இருந்தபடியால் கர்த்தர் அவனை வெற்றி சிறக்க பண்ணினார். அவன் மூலமாக கர்த்தரை அறிகிற அறிவின் மேன்மைகளை ராஜாவும் எல்லா ஜனங்களும் அறியும்படி செய்தார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் வாழ்விலே தானியேலை போல கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமாக வாழும்போது கர்த்தர் உங்கள் மூலமாக அநேகர் ஆண்டவரை காணும்படியாக செய்வா. உங்களை வெற்றி சிறக்க பண்ணி உங்கள் வாழ்வில் மேன்மையான காரியங்களை செய்வா. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.